ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வராகியம்மா உனக்காக வாக்கை சொல்ல உன்னை தேடி அவசரமாக வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள், அப்பொழுதுதான் உனக்கு புரிய வரும். உன் வாழ்க்கை முழுமையடைய வேண்டும் என்று தான் உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். என்னை அவமதித்து விடாதே. உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டியது நடந்தே தீரப்போகிறது. அதனால்தான் உன்னை தேடி ஓடோடி வந்தேன். நடக்கும் காரியங்கள் நல்லதா கெட்டதா என்று நீ அறிய மாட்டாய். நீ என் மீது நம்பிக்கை வைத்து உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறாய். உன் வாழ்க்கையை, உன் நம்பிக்கையை நான் காப்பாற்ற வேண்டும். அதற்காகத்தான் உன்னை தேடி நான் வந்தேன். சற்று நேரம் காலம் சரியில்லாததால் தான் உன் வராகி நான் உன்னை தேடி வந்தேன். அதனால்தான் எதையும் நீ அறியாமலேயே நான் சரி செய்ய வேண்டும் என்று என் குழந்தையை தேடி வந்துள்ளேன். உன் அம்மா உன்னோடு இருந்து உன் அம்மா உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் நிழலில் எப்பொழுதும் நான் காத்திருப்பேன் என்று சொல்லும் நீ அடுத்த நிமிடம் உன் கைகளை நான் பிடிப்பேன். எந்த வழி உனக்கு நல்லதோ அந்த வழியில் நான் உன்னை அழைத்துச் செல்வேன். என்ன உனக்கு இருந்த என்ன உனக்கு இந்த நேரத்தில் தேவைப்படுகிறதோ அதை கொடுத்து உன்னை காப்பாற்றுவேன். நல்ல நேரத்துக்காக நான் காத்திருக்க மாட்டேன். நேரம் எதுவாக இருந்தாலும் நான் உன்னுடன் வந்து விட்டால் அதை நல்ல நேரமாக மாற்றி விடுவேன். உன் அம்மா இருக்கும் வரை உன் வாழ்க்கையை யாராலும் சரித்துவிட முடியாது. அப்படி யார் நினைத்தாலும் உன் வராகி அம்மா நான் விடமாட்டேன். ஏனென்றால் உன்னை காப்பதுதான் என் வேலையாக நான் எடுத்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் என் மாங்கல்யத்தை தொட்டு நீ என் வாக்கை கேட்க வேண்டும் என்று நான் சொன்ன காரணம் சற்று நேரம் காலம் சரியில்லாததாக நல்ல நேரமாக மாற்ற வேண்டும் என்று உன் கரங்களால் என் மாங்கல்யத்தை தொடச் சொன்னேன். நம்பிக்கையோடு என் மாங்கல்யத்தை தொட்டு என் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் என் குழந்தைக்கு இனி எந்த நேரமும் சொந்தமாகாது. நல்ல நேரம் மட்டும்தான் சொந்தமாகும். நீ என் குழந்தை, என்னை நம்பிக்கையோடு வணங்கும் என் குழந்தை, உன்னை சோர்ந்து போகவும் உன் வாழ்க்கையில் நீ விரக்தி அடையவும் நான் விடமாட்டேன். சிறு துளி கூட உன் மனதில் எந்த கலக்கமோ வருத்தமோ வந்தால் அதை பற்றிய செய்தி உன்னை உன் குழப்பத்தை தீர்க்க உன் வராகியம்மா ஓடோடி வருவேன். நான் வரும்போது என் வாக்கை கேட்டுவிடு. நல்ல நேரமாக இருந்தாலும் தீய நேரமாக இருந்தாலும் எதிலும் உனக்கு எந்த பாதிப்பிலும் இல்லாமல் நான் பார்த்து கொள்வேன். ஆனாலும் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் உன் வராகி அம்மா உன்னை தேடி வருகிறேன்.
என்று புரிந்து கொண்டு என் வருகையால் வரவேற்று என் வாழ்க்கை நீ முழு மனதோடு நீ கேட்க வேண்டும். உன் நம்பிக்கைதான் உனக்கு முழு மூச்சு. உன் நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரைதான் நான் உனக்குள் இருக்க வேண்டும், இருக்க முடியும். அதனால் தான் உன் நம்பிக்கையை விட வேண்டாம் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்திலும் உனக்கு வந்த ஒரு சிறு பிரச்சனையை என் வாக்கை கேட்கும் இந்த நொடியில் பறந்து போகச் செய்து விட்டேன். என் குழந்தைக்கு எதுவாக இருந்தாலும் நான் தான் கொடுக்க வேண்டும். அது எதுவாக இருந்தாலும் நல்லதை மட்டும்தான் நான் கொடுப்பேன். இது என் குழந்தையின் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை வெற்றியடைய செய்வேனே தவிர வீழ்ச்சியடைய செய்ய மாட்டேன். கவலைப்படாதே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.